அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. ரதீனா பில்லாஹி ரப்ப வபில் இஸ்லாமி தீனா வபி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் நபியன் வ ரசூலா. ஜஸல்லாஹு சீதனா வ நபியினா ஹபீபினா முர்ஷிதினா மௌலானா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் நபியன் வ ரசூலா. ஃபக்கத் கால அல்லாஹு தஆலா ஃபீ மஹ்கமி தன்சீல் வல் ஃபுர்கானில் அஸீம் பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன ஸாலிக லிமன் யஷா வமன் யுஷ்ரிக் பில்லாஹ் ஃபகத் இஃப்தரா இஸ்மன் அஸீமா. உலாயிக அல்லதீன லஅனஹுமுல்லாஹ் வமன் யல்அனில்லாஹு ஃபலன் தஜித் லஹு நசீரா. இஸ்லாமிய வாலிப சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் நம் மீது செய்த அருள் கிருபை ரஹ்மத்துடைய மகஃபிரத்துடைய இரண்டு பத்தும் பூர்த்தியாகி இதுக்கும் மினன் நீரான் நரக விடுதலையின் இறுதி நாட்டிலே நாம் அமர்ந்திருக்கின்றோம். நாம் செய்த அளவாடித்தனமான பாவங்கள், குபால பாவங்கள், ஹஃபி சலியான ஜலியான ஷிர்க்குகளின் மூலங்கள், அகம்பாவ தற்பெருமைகள், இதில் உண்டான எல்லா பாவங்களையும் நம்மை விட்டும் அல்லாஹ் போக்கி பரிசுத்தவான்களாக நம்மை வாழ வைப்பதுடன் ஈமானில் தகிரியமிக்க நன்னம்பிக்கையோடு நல்ல பல அமல் சொச்ச காலங்களில் செய்திட இன்னும் இதுபோன்று பல்வேறான ரமலான்களின் ரஜபு, ஷேபான், ரமலானின் முப்பது பத்துக்கு முப்பது மூன்று பத்துக்களையும் அடைகின்ற பல நல்ல வாழ் வாய்ப்புகளை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய குடும்பத்தாருக்கும் மனைவி மக்களுக்கும் பிள்ளை குட்டிகளுக்கும் முழு சமுதாய மக்களுக்கும் ஏக காலத்தில் அல்லாஹ் வழங்கிடுவானாக.
நமது ஊரில் இந்தியாவில் நடைபெறுகின்ற தேர்தலிலிருந்து நஜீசுகளை கலட்டிவிட்டு எப்பொழுது பார்த்தாலும் எல்லாத்தையும் விடிந்தெந்திரித்தால் இரவு வரை குறை சொல்லி கேவலப்படுத்திவிட்டு தன்னை உயர்த்தக்கூடிய அற்பர்களான அந்த கட்சிக்காரர்களின் மூலங்களை அவருடைய முதுகெலும்புகளை தட்டி எடுத்துவிட்டு நல்லாட்சியை மலரச் செய்து லஞ்சம், பதுக்குதல், விலைவாசி உயர்த்துதல், அடிமட்ட மக்களை இழிவுபடுத்துதல், வேலைக்காரர்களை போன்று பொதுமக்களை ஓட்டு வாங்கியதற்கு பிறகு நடத்தும் அறிவீன தன்மை, படிப்பில்லாத, சிந்திக்கும் ஆற்றல் இல்லாத கட்சிக்காரர்களின் தலைவர்கள், அதன் செயல் வீரர்களை அல்லாஹ் வீழ்த்தி நல்ல தரமிக்க மக்களை வெற்றியாளர்களாக காசுக்கும் சூட்கேஸுக்கும் வாகனத்திற்கும் அங்கும் இங்கும் தாவாமல் ஓர் நிலையில் தன்னைத்தான் கொண்டு நிலைப்பாடாகி எது உண்மை பொய் என்பதை மக்களுக்கு நிரூபித்து நல்லாட்சி கொடுக்கக்கூடிய நல்ல சீதேவி மக்களை யா அல்லாஹ் இந்த தேர்தலிலே கொண்டு வருவாயாக. ரமதானுக்கு பிறகு பெருநாளைக்கு பிறகு நடைபெறக்கூடிய இந்த இந்தியாவுடைய தேர்தலிலே நல்ல மக்களின் முடிவை தலையெழுத்துக்களை நல்லதாக மாற்றி விலைவாசிகள், காய்கறிகள், பழங்கள், இன்னும் எண்ணற்ற மக்களுடைய அத்தியாவசிய பொருள்கள், பூமிகள், அதன் ரிஜிஸ்டர்களின் விலைகள், மக்களுக்கு விலை நிலங்களை விற்பதை தடுப்பது, சும்மா கிடக்கும் நிலங்களை மக்களுக்கு வீடு கட்ட கொடுப்பது, இத்தகைய சீமான் நல் எண்ணமுடைய மக்கள், சீதேவித்தன்மையான மக்கள், யாரையும் யாரும் கோல் சொல்ல முடியாத மனிதனாக பிறந்தால் எவனிடத்திலும் பிராடு இல்லாமல், அதே நேரத்தில் நீதம் அற்றும் நீதம் இல்லாமலும் இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் அடித்து சாப்பிட்றான்டான்ற காலத்தில் ஆடு மாடு மாதிரி இன்றைக்கி ஆட்டுக்காக மாட்டுக்காக மனிதனை அடித்து சாகடிக்கின்ற புதை குழிகளான அந்த அற்ப ஈன கட்சிகள், வாயில் சொல்வதற்கு கூட தகுதி இல்லாத பேருடைய கட்சிகளை அவைகளை முடுக்கி சுடுகாட்டில் பிதைத்துவிட்டு நல்லாட்சி மலரக்கூடிய நல்ல கட்சிகளையும் கோல் சொல்லாத மக்களையும் மக்களுக்கு அறிவார்ந்த கருத்துக்களை அவ்வப்போது செய்து உயர்த்தக்கூடியதையும் லஞ்சம், தர்திரியம், கையூட்டல் இவைகளை வேறறுத்து எரிகின்ற அவர் அவர்களுடைய வாழ்வில் சுயமாக சம்பாதித்து வாழ விடுகின்ற புனிதமான ஒரு இந்தியாவாக இந்த இந்தியாவை ஆக்குவதுடன் ஹதரத் திப்பு சுல்தான் வலி, ஹைதர் அல் ஹைதர் அலி வலி, இதுபோன்று முன்னோர்கள் நல்லோர்கள் அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லா நடத்த நல்ல ஆட்சியினை இந்த இந்தியாவிற்கு அல்லாஹ் நீ கொண்டு வருவதுடன் எட்நூறு ஆண்டுகள் இஸ்லாமியர்கள் ஆண்டார்கள் என்பதை விட இஸ்லாமியர்கள் இல்லாமல் இந்த இந்தியாவின் ஆட்சியில் கை வைக்க முடியாது, வெற்றி பெற முடியாது என்பதை நீ நிரூபித்து இந்த தேர்தலை நீ மாற்றி அமைத்து கொடுப்பாயாக.
எல்லா வளமும் நலமும் இந்தியாவில் எளிதாக கிடைக்கச் செய்வாயாக. அரபு நாடுகளில் பெண்களை போன்று தலையிலே வேடு கட்டி கொண்டு அந்நியர்களுக்கு அந்த புண்ணிய பூமிகளிலே அவர்களுக்கு அடவாடித்தனமான அவர்களுடைய வணக்க வழிபாடுகளுக்கு வழி செய்து கொடுக்கின்ற அந்த அரபிகளை தட்டி நீ எறிந்து விடுவாயாக. நல்லோர்களை, ஈவு இரக்கமுடையவர்களை, மார்க்க சம்பந்தமான வல்லுநர்களை ஆட்சிக்கு நீ கொண்டு வருவாயாக. ஷரியத்தில் நிலைவழுவாமல், பொய் புராடு செய்யாமல், பொருளாதாரத்தை அடக்கி ஒழித்து மண்ணுக்குள் புதைத்து மண்ணோடு செல்கின்ற மண்ணில் அவர்களும் புதை உண்டு இல்லாமல் பாதுகாப்பாயாக. யாரெல்லாம் இந்த இந்தியாவிலே அடவாடித்தனம் செய்து இஸ்லாத்திற்கு எதிரிகளாக ஆயுதங்களை தயார் செய்து கொடுத்து அம்மானி அத்தாடி அம்மாடி அப்பாடின்னு சொல்லக்கூடியவர்களையெல்லாம் ஓரம் கட்டி அவர்களுடைய விஷப்பற்களை பிடுங்கிவிட்டு இஸ்லா இந்த இந்திய பொருளாதாரத்தை அரபு நாட்டுடைய பொருளாதாரத்திற்கு விற்று அந்த அரபு நாட்டுடைய பொருளாதாரத்தை கொண்டு இஸ்லாமியர்களை முழு வீச்சாக அழிக்கக்கூடிய கயவர்களின் எண்ணங்கள் எதுவானாலும் இந்த புனிதமான ரமலானின் இறுதியில் மஃபிரத்துடைய இதுக்கும் மினன் நீரானுடைய இறுதியில் நாங்கள் கேட்கின்றோம், அவர்களை பஸ்பமாக்கி தட்டி எறிந்து நல்ல ஆட்சியை மலரச் செய்வாயாக. நல்லோர்களுக்கு நீ பொருளாதாரத்திலே உதவுவாயாக, அல்லாதவர்களை வீழ்ச்சியடையச் செய்வாயாக. யா அல்லாஹ், ஈரான் ஈரானோடு சேர்ந்து செயல்படுகின்ற அல் குதுஸ் மற்ற ஏனைய படைகள் எல்லோத்திற்கும் காசா பலஸ்தீனில், அது மாதிரி அதை சுற்றியுள்ள நாடுகளில் குறிப்பாக ஹமாஸ், அத்தகைய போராளிகளுக்கு மிகப்பெரிய வெற்றியும் ஆயுதத்திலே எண்ணத்திலே படையிலேயும் படை பலத்தையும் ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் தௌஹீதின் மூலமான பிஹக்கிலா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஃபுஸ்து ரப்புல் காபா என்னும் தன்மையை வெகு விரைவில் இந்த காசா பலஸ்தீன் மக்களுக்கு கொடுத்து முழு நாடுக்கும் ஈரான் காசா பலஸ்தீனை யா அல்லாஹ் வல்லரசாக நீ மாற்றி அமைத்து காட்டுவாயாக. எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. எங்களுடைய ஊர்களிலே வெயிலுடைய தாக்கங்கள் யாரும் மலைக்கு அழுது துவா கேட்டது மாதிரி தெரியல. இருந்தாலும் இந்த பரதேசியாகிய நாம் உன்னிடத்தில் கேட்குறோம், எங்களுடைய பாவங்களை மன்னி. மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் ஆடு மாடு மிருகத்துக்காவது தண்ணி கொடுன்னு கேட்டாங்க, தௌபா செய்ய சொன்னேன். யா அல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ ரப்பி மின் குல்லி தன்பின் ஹத்தியத்தின் வஅத்தூபு இலைஹி, அஸ்தக்ஃபிருல்லாஹல் அஸீல் அஸீம் அல்லதீ லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வஅத்தூபு இலைஹி, லலம்து நஃப்ஸி ரப்பி இன்னி லலம்து நஃப்ஸி ஃபக்ஃபிர் லி லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த். உன்னுடைய அருளால் நாங்கள் கேட்கின்றோம் யா அல்லாஹ், இன்று இரவிலாவது எங்களுக்கு நல்ல மழையை நீ அடிக்கச் செய்வாயாக. யா அல்லாஹ், ரபியுல் அவ்வலிலிருந்து இதுவரைக்கும் சரியான முறைகளில் மக்களுக்கு தேட்டம் குளிர்ச்சி தர முடியாத ஒரு சூழலில் மழைகள் இல்லாமல் தடுத்திருக்கு யா அல்லாஹ். நாங்கள் செய்த பாவம்தான் காரணம் என்றால் உன்னை தவிர எங்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் யாரும் இல்லை.
எங்களுக்கு நீ குளிர்ந்த மழையை நீ இறக்குவாயா. நீ சொல்லியிருக்கீடாப்பா ரப்பி லா ததர் நீ ஃபர்தம் வான் தகைருல் வாரிசின் என்பதோடு பௌரன் ஏத்திக்கும் பிம்மா இம்மஹீன், அந்த மலையை நீ கொண்டு வா. வானத்தில் ஒழிச்சு வச்சிருக்க, பூமியில் நீ தண்ணியை உள்ளே உள்வாங்க வச்சிருக்க, பூமியில் அடி தண்ணியை வெளியே கொண்டு வா, வானத்தின் முதல் தண்ணியை நீ பொழியச் செய், எங்களுக்கெல்லாம் குளுமையை கூட்டு. பெருமாளை விட மழை பெய்வது எங்களுக்கு குளுமையாக ஆக்கித்தா. யாழ்லா இரக்கமுள்ளவனே, ரஹ்மத்தை கொடுத்த, மகஃபிரத்தையும் கொடுத்த, இத்துக்கும் மின நீரானையும் நீ முழுமையாக கொடுத்து எங்கள்கிட்ட இருந்து நீ திருப்பி வாங்குற. கடைசியாக நாங்கள் கெஞ்சி கேட்பது நீர், நிலத்தடி நீரை அதிகப்படுத்தி கொடு. விற்பன்னர்கள், விற்பெண்ணைகள், விருப்ப வெண்ணெய்கள் இவர்களை தடுத்து இந்த பூமியிலே தண்ணீரை மக்களுக்கு எளிதாக நீ கிடைக்கச் செய். விவசாயத்திலே, தொழில் துறையிலே, காய்கறி விளைச்சல்களிலே, பல விளைச்சல்களிலே, எல்லா துறையிலையும் யா அல்லாஹ் எல்லா வளங்களையும் பசுமையாக நீ அள்ளி கொட்டு உன்னால் முடியும், தர முடியும். இந்த ரமதானுடைய இறுதியில் கேட்கக்கூடியதை நீ யா அல்லாஹ் நிறைவேற்றித்தான். உன்னுடைய அருளை கொண்டு எங்களுடைய பாவங்களை மன்னி, நாங்கள் பாவிகள், எங்களை விட்டு விடாதே. நீ மன்னிக்காவிட்டால் எவனாலும் எங்களை மன்னிக்க முடியாது, கரை சேர்க்க முடியாது ரப்பே. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்று நீ மன்னித்த. பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன் என்று மன்னித்த. அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு ரப்பி அன்னி மசனிய துர்ரு வான் தர்ஹமுர் ராஹிமீன் என்று நீ சொல்ல வச்சு கேட்ட துவாவை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு யா நாரு கூனி பர்தன் வல சலாமன் அலா இப்ராஹிம் நீனே துவா ஓதுன. அர்ஹமுர் ராஹிமீனே, எங்கள் உயிர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு லா இலாஹ இல்லா அன்த யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மத்திக நஸ்தகீஸ் யா அல்லாஹ்னு சொல்ல வச்ச பத்ரில். அதோடு மட்டும் இல்லாமல் யா அல்லாஹ் அல்லாஹும்ம யா கனியு யா முக்னி அக்னினா பி ஹலாலிக அன் ஹராமிக பி தாஅத்திக அன் மஅசியத்திக பி ஃபதுலிக அம்மன் சிவா என்றும் நீ சொல்ல வச்ச. அத்தோடு மட்டும் இல்லாமல் உன்னுடைய ரஹ்மத்தையும் கிருபையும் கருணையும் அஃபுவையும் ஆஃபியத்தையும் நீ கொடு என்று கண்ட கேட்டபோது நீ அள்ளி கொட்டு நேர ரசூலுல்லாவுக்கு எங்களுக்கும் நீ கொடுடாப்பா.
நாங்கள் பாவிகள்தான், எங்களுடைய பாவத்தை நீ பிழை பொறு, பாவத்தின் அளவிலே சரியாமல் செல்லாமல் தடு, பாவத்தை எங்களிடத்திலிருந்து குறைப்பதை விட நீக்கிவிடு, நன்மையை எங்களிடத்தை பெருக்கெடுத்து ஓடச் செய். நதிகளில் நீர்களை நில வளங்களில் குட்டை குளங்களில் மக்களுக்கு ஆடு மாடு மிருகங்களுக்கு பச்சை பசிகளுக்கு புழு பூச்சிகளுக்கு தண்ணீரை நீ அதிகமாக்கி கொடு. உன்னால் முடியும், நீ தர வேண்டும், இந்த ரமலானில் தர வேண்டும், தர வேண்டும், தர வேண்டும். ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர் வல்லாஹு ஹைருர் ராசிகீன் வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். சகோதரர்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த இடத்துல இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரிக், இணை வைப்பதற்கு அதை தவிர எல்லா பாவத்தையும் எல்லாம் மன்னிச்சிடறான். வயஃபிரு மா வயஃபிரு மா தூனதாலி லிமன் யஷா, யாருக்கு அல்லாஹ் நாடுறானோ அவர்களுக்கு எல்லா வகையான பாவத்தையும் மன்னிச்சிடறான். கேட்கும் தருவாயிலே இருக்குது. வமன் யுஷ்ரிக்கு பில்லா, அல்லாஹ்வுக்கு யார் இணை வைக்கிறானோ, இணை வைப்பிலிருந்து தன்னை தற்காத்து கொள்கின்றானோ அவன் நல்லவன். இணை வைப்பதில் யார் மூலமாக இருக்கின்றானோ ஃபகதிஃப்தரா, அல்லாஹுவின் மீது இட்டு கட்டுகின்றானோ இஸ்மன் அலீமா, அவனுக்கு மிக பிரமாண்டமான குற்றமும் தண்டனையும் இருக்குன்ட்டான்ல. அலம் தர இலல்லதீன யுஸக்கூன அன்ஃபுஸக்கும், தங்களுடைய ஆத்மாவை யார் பரிபக்குவப்படுத்தி கொண்டார்களோ அத்தகைய மக்கள். பல் இன்னும் பலில்லாஹு யுஸக்கி மை யஷா, அல்லாஹ் யாரை பரிசுத்தப்படுத்தி அவன் தன்னுடைய வழியில் பரிசுத்தமாக வச்சானோ வலா யுதுலமூன ஃபதீலா, ஒரு டாட்டி மணியான அளவுக்கு கூட அவனுக்கு எத்தகைய அநியாயம் செய்யப்பட மாட்டாது. இந்த இடத்துல ரெண்டு சப்ஜெக்ட் அல்லாஹ் சொல்லிட்டான். லா யஃபிர் ஐ யுஷ்ரிக்கு பிஹி வ யஃபிர் மா தூனதாலி லிமன் யஷா. அடுத்து அலம் தர இலல்லதீன யுஸக்கூன அன்ஃபுஸஹும் பலில்லாஹ் யுஸக்கி மன் யஷா வலா யுதுலமூன ஃபதீலா. எவ்வளோ பெரிய ஆற்றல் மிக்க சிந்திப்பிற்குரிய ஒரு விஷயத்தை அல்லாஹ் இங்கே நமக்கு மிக தெளிவாக ஆக்கி கொடுத்திருப்பான் என்பதை இந்த ஆயத்தின் மூலமாக நாம் உணர்கின்ற பொழுது குற்றங்கள் நம்மிடத்தே மிளரும் மிளிரும். இந்த குற்றங்களை மன்னிப்பதற்கு நாம் அல்லாஹ்விடத்தில் என்ன செய்ய வேண்டும்? அந்த குற்றங்கள் நமக்கு மன்னிக்கப்படுவதற்கு முன்னால் ஹக்குல் ஆலமீனிடத்தில் எதை நாம் கேட்டுப்பெற வேண்டும்? அதனால தான் ரஹ்மத்துடையது அல்லாஹும் ரஹம்னா பிரஹ்மத்திக்கு யா ரஹ்மர் ராஹ்மீன். மஃபிரத்துடையது அல்லாஹும் மஃபிர்லனா துனூபனா ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன் இத்தக்கும் மினன் நீரான்.
அல்லாஹும்ம அஅ்திக்னா மினன் நார் வதுகின்னல் ஜன்னத்தை யா ரப்பல் ஆலமீன். ரஹ்மத்து மக்ஃபிரத்துக்கு இத்துக்கும் மினன் நீரான். மூன்று தருவாய்களில் மூன்று சப்ஜெக்டுகளாக பிரித்து ரஹ்மத்து மக்ஃபிரத்து இத்துக்கும் மினன் நீரான், இத்துக்கும் மினன் நீரான் குற்றவாளிகளாகிய நாம் அல்லாவிடத்தில் பச்சாதாபப்பட்டு கேட்டு அழுகின்ற பொழுது கிடைக்கின்ற மிக பெரும் ஒரு பரப்பிரசாதமான அருள் நிலை மருந்துதான் இந்த மக்ஃபிரத். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சொச்ச நாட்கள் நம்மை விட்டும் சென்று விட்டது. இந்த சொச்ச நாட்களிலே நமக்கு இன்னும் பல்வேறான ஹயாத்துகளை அல்லாஹ் தரணும் இன்ஷா அல்லாஹ். அந்த ஹயாத்துகளில் நாம் விட்ட பாவங்கள், நாம் செய்த பாவங்கள், நாம் விட்ட அமல்கள், நாம் விட்ட ஷரியத்தின் சட்டங்கள், அல்லாஹ் ரசூலுடைய பேச்சை கேட்காமல் மாறு புரிந்து தாந்தோன்றிகளாக தெரிந்த கயவாளித்தனமான எண்ணங்கள், இவைகளிலிருந்து நாம் நம்மை பரிசுத்தப்படுத்திக் கொள்வதற்கு அதிகமாக அல்லாஹ்விடத்தில் தொழுகை, அழுகை, அழுகை, தொழுகை, இஸ்திக்ஃபார், அவனை நெருங்கும் தன்மையில் மாணவி காட்டி கொடுத்த வழிமுறையில் ஷரியத்தின் சட்டங்களை சரியாக ஃபாலோ பண்ணி பின்பற்றி நடப்பதற்குண்டான சாரம்சங்களை நாம் நமக்குள் தெளிவுபடுத்தி கொள்ள வேண்டும். அப்படி தெளிவுபடுத்தி கொண்டாலே தவிர சத்தியத்தை நாம் உணர முடியாது. உலாய்கல்லதீன லஅனஹுமுல்லாஹ், அல்லாஹ்வுடைய லானத்து யாருக்கு கிடைஞ்சிருச்சோ, யார் பெற்று விட்டார்களோ அத்தகைய மக்கள் லானத்தை பெற்றவர்கள்தான். வமன் யல்அனில்லாஹு ஃபலன் தஜித் லஹு நசீரா. அல்லாஹ்வுடைய லானத்தை முனிவிற்கு தன்னை முழுமையாக ஆக்கி கொண்டவர்கள், லானத்தை பெற்றுக்கொண்டவர்களுக்கு எத்தகைய உதவி எவனாலும் செய்ய முடியாதுன்னு அடிச்சிட்டான் அல்லாஹ். இந்த லானத்தின் தன்மைகள் நம்மை நீக்க, நாம் நீங்க, அவனுடைய கருணை என்னும் மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ஷஃபாத்திற்கு குறித்தான அந்த வாழ்வின் மூலதானங்களை நாம் தேர்ந்தெடுத்துக் கொள்வதற்கு முயற்சிப்போம். நம்முடைய அனைத்து விதமான அளவாடித்தனமான பாவங்களையும் அல்லாஹ் மன்னிப்பதுடன் அகப்புறங்களை பரிசுத்தப்படுத்தி இந்த ரமலான் நம்மை விட்டும் நிறைவுறுகின்ற நாட்களிலே அமர்ந்திருக்கின்ற நாம் ரமலான் நம்மிடத்தில் நிறைவேறுவதுடன் நாம் ரமலானை முழுமையாக அடைந்திட்டு நமது உடல் முழுவதும் பரவச் செய்து நமக்குள் ரமலானை நாம் தக்க வைத்து கொள்ள வல்ல அல்லாஹ் அருள்பாலிப்பதுடன் இந்த பாரிக்லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ ரமலான் ரஹ்மத்தன் ராஹத்தன் வ பல்லிக்னா என்ற மூன்று மாதத்திற்கு முன் தொண்ணூறு நாட்களை கேட்டார்களே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த தொண்ணூறு நாட்களும் நமது ஆயுட்களிலே நிறைந்து அடைய வளைத்து பல்வேறான துஆக்களை நாம் பெற்று சத்திய சீதேவிகளாக, உத்தம மூமின்களாக, நாசிரீன்களாக, அல்லாஹ்வுடைய நுசுரத்தை பெறும் நல் மக்களாக மாணவியின் வழிகளை சரியாக கடைபிடித்து தவறாமல் சிந்திக்கின்ற ஆற்றல் உடையவர்களாக அல்லாஹ் ஆக்குவதுடன் நம்மை ஈமானில் தெளியச் செய்து நம்முடைய தேதஸ்த் உடம்பில் ஈமானில் ஒளிவையும் ஈகானில் பேரொளியையும் நமது அஃஆல் செயல் திறன்களில் நல்ல பல மாணவியின் அமலுக்குரிய ஏற்றுக்கொள்ளப்பட்ட முத்திரையின் சீலையும் அல்லாஹ் பதித்து தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய சத்தியத்தை முழுக்க பின்பற்றக்கூடிய உத்தம கூட்டத்தில் நம் அனைவர்களையும் ஆக்கி வைப்பதுடன் முன்னால் கூறப்பட்ட ஆயத்திற்கு தகுதியுடைய மக்களாக நம்மை ஆக்கி லானத் நம்மை விட்டும் நீங்கி நாம் லானத்தை விட்டும் நீங்கி பரிசுத்தம் அடைய அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெறக்கூடிய துஆக்களில் மூலதான மூலமான ஒரு துஆ ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகினா அஸாபன்னார். அல்லாஹும்ம அர்சுக்னா இல்மத் தௌஹீத் வ அமலல் இஹ்லாஸ் ஹுஸ்னல் ஹாத்திமா. ரப்பி ظلمت நஃப்ஸி ஃபக்ஃபிர் லி லா யக்ஃபிரு துனுப இல்லா அன்த யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக நஸ்தகீஸ் யா அல்லாஹ் என்பதை நமக்குள் நாம் நிலை நிறுத்தி அல்லாஹ் ரசூலை நழுவ விடாமல் அடைந்து வெற்றி பெற்ற சீதேவிகளாக நாம் ஆகுவதுடன் அல்லாஹ் நம்மை ஆக்கி ஜெய்சீலர்கள் கூட்டத்தில் நம்மை முதன்மையாளர்களாக ஆக்கி வைப்பானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உஸ்து ரப்புல் காபா.